லிட்ரலாக நீங்கள் வந்துட்டு தண்ணி கேன்லாம் போட்டிருக்கீங்க, நான் அந்த ஒர்க்லாம் கூட நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கீங்க.
ஆ. அது வந்து அது ஒரு இன்டர்வியூவில் என்ன ஆச்சுன்னா, அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேட்டிருக்கேன், எனக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இப்போ பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹாய்டா எப்படி இருக்கேன்னு கூட கேட்காத ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks. அவ்வளோதான். மற்ற பேரண்ட்ஸ்லாம் சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன் டைம் இல்லை ஒரு டூ டைம்ஸ் விட்டு பாருங்கள் உங்கள் பசங்களுக்கு என்ன என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன்னா அதில் தெரிஞ்சிடும் பையன் கரெக்டான ட்ராக்ல தான் போகிறானா என்ன ஏதுன்றது. ஸோ இந்த பேரண்ட்ஸ் அதை விட்டு பாருங்கள், சரியாக வரலையா அப்புறம் மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரகிளே விட்டுருங்க. யார் தான் ஸ்ட்ரகிள் பண்ணல? எனக்கு எனக்கு ஈவன் you. எனக்கு என்ன ரொம்ப சிம்பிள் விஷயம்னாக்க, நிறைய இன்டர்வியூஸ் நான் பார்ப்பேன், யூடியூபாக இருக்கட்டும் எதுவாக இருந்தால் ஸ்க்ரால் பண்ணும்போது அந்த தம்ப்நெயில்ஸாக இருக்கட்டும் எல்லாரும் அது போயிட்டு பார்க்கும்போது நான் இந்த இடத்துக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், என்ன நான் அப்படி இல்லாட்டி வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
ரீல்ஸு. ஆ
சி எல்லாருமே இங்கே கஷ்டப்படுறாங்க.
ஹாய் raghav, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், ரொம்ப நல்லா இருக்கேன். தர்ஷன் தானே?
Darshan, S.
Hi,
ஓ, என் நேம் ஞாபகம் வச்சுருக்கீங்க.
thank you thank you so மச்மா.
So Raghav, உங்ககிட்ட வந்து ரொம்ப நாளாகவே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேரும் கேட்கணும்னு இன்னமும் வெளியே வந்து தவிச்சிட்டு இருக்காங்க.
சொல்லுங்கள். யா ம் இல்லை, ஆக்சுவலி எனக்கு ஒரு டவுட்டு. நீங்கள் டக்குன்னு ராகவ்னு சொல்லிட்டீங்க, கமெண்ட்ஸில் யார் இவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
ஆ இல்லை இல்லை, அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஞாபகம் இருக்குமா?
ஆ கண்டிப்பாக நான் இவர் வந்து இவர் பேர் raghav, பட் ஆனால் வந்துட்டு இவர் எப்படி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா, நம்ம kana kanum kalangal puli சொன்னால் போதும், நான் டக்குன்னு இவர் மைண்டு தான் இப்போ எல்லாம் அதுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
ஞாபகம் ஏன்னா இல்லை, அது ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய வந்து மாறிடுச்சு, டெக்னாலஜி எல்லாமே மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஆன் ஸ்க்ரீன் அப்பியர் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருக்க போகுது.
ம்
ஸோ அதனால் இப்போல்லாம் ரெண்டு மாதத்துலேயே ரெண்டு மூணு மாதம் எதுக்கு பிரதர், ரெண்டு நாளே நம்ம ஆன் ஸ்க்ரீன் வரலன்னா சரி அப்படின்ட்டு போயிடுறாங்க.
ரெண்டு நாள்
ஸோ அதனால் மக்களுக்கு ஞாபகம் இருக்கான்றதுக்கு தான் இந்த செக் வச்சேன்.
இல்லை இல்லை கண்டிப்பாக இல்லை இல்லை கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும்.
நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் next சொல்றதுக்குள்ளே நீங்களே சொல்லிட்டீங்க.
Thank you thank you so much. தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க சார் கிட்டேருந்து.
ஆக்சுவலாக வந்துட்டு வேணாங்க, ரொம்ப ஓட்டுறாரு இப்போவே. ஸோ வந்துட்டு இந்த kana kanum kalangal உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் எப்படி மாறிச்சு?
மிரக்கிள் தான் அது ஆக்சுவலி. எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிடாதுல்ல லைஃப்பில். கேட்டால் என்னை விட பயங்கர டேலண்டடான டேலண்டட் ஆர்டிஸ்ட்லாம் இன்னும் வந்து they are seeking for opportunities நிறைய இடத்துல. கனா ஆடிஷன் போது எங்களுக்கு சும்மா விஜய் டிவி வந்து சேனலில் மாற்றிட்டு இருந்தோம் வீட்டில் உட்காந்து. அப்போ அப்போ வந்து இந்த மாதிரி புது செகண்ட் பேட்ச்க்கு வந்து நாங்கள் ஆடிஷன்ஸ் எடுக்கிறோம், உங்களோட ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் சேனலுக்கு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இது பண்ணாங்க. ஸோ அங்கே ஃபோட்டோஸ் அமுச்சு அதுக்கப்புறம் அங்கேருந்து இது we got a கால், வாங்க ஆடிஷனுக்கு வாங்க, ஸ்க்ரீன் டெஸ்ட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளும் ஜாலியாக போயிட்டோம். சரி சரி ஓகே தாண்டிட்டோமே அப்படின்ட்டு போகும்போது எனக்கு actually I have a problem with my stutter. நான் அதை சொல்லணும்னு விரும்பலை, பட் ஓகே சொல்லி தான் ஆகணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த பையன் ஏன் அப்படி பேசுகிறான்னு தெரியாதவங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அப்போ போகும்போது அந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் நின்றுருப்பாங்க. அப்போ நான் நாலாயிரம் பேருக்கும் வந்து கால் வந்திருக்குன்றதான் விஷயம். ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போய் செலக்ட் ஆகி அப்படி அப்படியே நடந்தது தான்.
ஸோ ஏன்னா அங்கே போகும்போது அந்த நாலாயிரம் பேர் பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம், இல்லை அதுதான் காடோட கிஃப்ட்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த
ஸோ நமக்கு அந்த இடத்துல அது நடக்கணும் இருந்திருக்கு, அதனால it happen. கனா வந்தோடனே நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கனாலேருந்து எனக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்றதை தாண்டி சேனல்லே எனக்கு அடுத்தடுத்து சீரியல்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஆஃபீஸ், பகல் நிலவு, அப்புறம் கே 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 காலேஜ் பண்ணேன், அதுக்கப்புறம் இப்போது லாஸ்ட்டாக காற்றுக்கென்ன வேலி பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் வந்து சேனல்லேருந்து தான் எனக்கு வர ஆரம்பிச்சது. வெளியில் அவுட் சைடாக எனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வரல.
எந்த சோர்ஸும் இல்லை.
அது ஒரு வேளை சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்ததுனால அப்படி உள்ள வந்ததால் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அண்ட் இப்பயும் கான்ட்ராஸ்ட் இருக்குது ரெண்டுமே. இப்போ கனானால எனக்கு இவ்வளோ நன்மைகள் நடந்திருக்கு. சூப்பர் சிங்கர் செலிப்ரிட்டி சீசன் ஒன்று வச்சாங்க, அது பாதி பேர் வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் டைட்டில் ஜெயித்தேன். ஸோ அது ஒன்று எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு my heart. அதுதான் கான்ட்ராஸ்ட் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா?
ஸோ நான் வந்துட்டு ஏன் இந்த இந்த கேள்வியை ஃபஸ்ட்டு கேட்டேன்னா, கனாக்கு முன்னாடி நீங்கள் பட்ட ஸ்ட்ரகிள் நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் சொன்னதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் சினி சைடு இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது.
இல்லை, எனக்கு கனாக்கு பிஃபோர் ஆக்சுவலி சினிமாவில் கிட்ட கஷ்டம்லாம் படல. நான் நான் பிஃபோர்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் எங்கேயுமே கேட்கல. கனா தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு போய் முதல்ல அமைஞ்ச ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி அமைஞ்சிருச்சு எனக்கு.
ம்
அண்ட் அதனால டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருக்குது. நமக்கு வேறு எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக சும்மா தான் இருக்கேன், நான் எதுவுமே பண்ணல. அண்ட் அப் டு என்ன சொல்கிறதுக்கு நிறைய ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்ஸ் அண்டு நிறைய வெளியிலையும் கேட்டு கேட்டு இப்போ நம்ம எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு ஃபேஸ் ஒன்று இருக்கும். நமக்கு என்ன தான் ஒரு எஃபர்ட் வந்து புது புதுசாக போடுறோம் அப்படின்னாலும் அது கையை விட்டு போயிடும், அதுக்கு நிற்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு மைண்ட் வேவரிங் ஆகிட்டே இருக்கும் வெளியில் ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு. அண்ட் நிறைய பேருக்கு என்ன மறந்துட்டாங்கன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
வெளில போயிட்டு நம்ம நிறைய சொன்னால் நம்ப மாட்டீங்க, கூட்டத்தில் நின்றுலாம் பெரிய ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு நான் ஏன் ஏன் அங்கே போவேன் அப்படின்னா, அந்த கூட்டத்தில் இப்போது ஒரு மூணு பேருக்கு நாலு பேருக்காக நம்மளுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு எதுவுமே இல்லாமல் போவேன். அப்போ கூட யாருமே ரெக்கக்னைஸ்லாம் பண்ணதே இல்லை. ஸோ அப்போ நான் புரிஞ்சுக்கிறேன், ஓகே நம்ம டைம் இப்போ அவ்வளோதான் போல், நம்ம திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது we have to start அப்படின்னும் போது அப்பயும் ஒரு ப்ராப்ளம், ஸ்டார்ட் அப்புக்கு நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய இப்போ மைண்டில் போடிட்டே இருக்குது.
start பண்ணணும்.
ஸோ தெரியல எனக்கு இது மூலியமாக வேற ஒரு பிரேக் அமைஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதுக்கு தான் I'm waiting for it.
ஸோ கண்டிப்பாக அமையும். So எங்கள் சேனல் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக அது அமையும்.
Thank you so much நண்பா.
Thank you so much Raghav. So வந்துட்டு நீங்கள் பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க.
அப்படியா? பதினஞ்சு ஆயிடுச்சா? ஆ ஆமாம், இருக்கும்.
ஆயிடுச்சுங்க. ஸோ பதினஞ்சு வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. இதில் வந்துட்டு உங்க நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சம்பாரிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக.
அவங்க யாருமே வந்துட்டு இதுக்கு குரல் கொடுக்கலையா? இப்படி ஒரு திறமை உள்ள பையன் இப்போ வந்துட்டு ஃபீல்டில் இல்லையே, ஏன் இல்லை, எதுக்கு இல்லை அப்படின்னு?
சி இங்கே சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சர்வைவலுக்கு தான் அவங்களே ஓடிட்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸே இருக்கட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சு அவங்க ஒரு இடத்துல கேட்ட இருக்காங்கன்னா அங்கே அதுக்கு பின்னாடி அவங்களோட உழைப்பும் இருக்கு இல்லையா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்றது அது ரொம்ப தப்பான விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் விஜய் சார் இருக்கார்ல, விஜய் சாரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சஞ்சீவ் அண்ணா அண்ட் ஸ்ரீநாத் அண்ணா.
கண்டிப்பாக
ஸோ விஜய் சார் அவங்க ஃப்ரெண்டு தான், பட் அதுக்காக போயிட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேட்குறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேட்டிருக்கேன், எனக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இப்போ பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹாய்டா எப்படி இது இருக்கேன்னு கூட கேட்காத ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ரொம்ப thanks.
வே இல்லை அவ்வளோதான்.
சிம்பிளாக நீங்கள் சொல்லிட்டீங்க.
இங்கே பாருங்களேன், நம்ம யாரையும் பகச்சிக்கிட்டு எதுவுமே பண்ண போகிறது இல்லை. நிறைய நியூஸ் வந்து டெய்லி பார்த்துட்டே இருக்கோம். So life is completely unpredictable. நான் அவங்க கூட பேச மாட்டேன், எதுக்கு அப்படி? சரி ஓகே, நீ என் கூட பேசலையா, ஓகே, உனக்கு ஏதோ ஒன்று பிடிக்கல, அவ்வளோதான். ஓகே, பிடிக்காதப்போ நீ என்னை வந்து டார்ச் பேசணுன்ற அவசியம் இல்லை.
டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்,
ஸோ ஓகே, நீங்கள் சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான்,
நீங்கள் நீங்களா இருங்க, என்னோட ஒர்க் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கீங்க.
அவ்வளோதான். அதுதான் ஒர்க் தான்.
ஓகே ஓகே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒரு பர்சன் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுற பர்சன்ஸும் இருக்காங்க.
ம்
இன்னொரு பர்சன் நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணணும், நம்ம எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு.
ம்
இதில் நீங்கள் எந்த போர்ஷனில் இருக்கீங்க?
சரி, நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணணுன்றதில் நான் ஆக்சுவலி ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆள். இப்போ ரொம்ப வீக்கஸ்ட்டு. நான் கேட்டேன் எவ்வளோ வந்து என்ன தனியாக நான் காமிச்சிக்கணுன்றதுக்காக எஃபர்ட் போட்டுகிட்டே இருந்தேனோ, இப்போ அந்த எஃபர்ட் என்னால் போட முடியல, பைசா இல்லை.
ஏன் போட முடியல?
ஃபஸ்ட்டு இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் நீங்களே ஒரு கேமரா வச்சு ஒரு யூடியூப் செட்டப்பில் ஒன்று பண்ணுறீங்க, whatever it is, you have a budget, right? இப்போ இதுக்குன்னு உங்களோட டைம் போகுது and you're investing on a thing.
எஸ் S
நான் அந்த மாதிரி கே நிறைய பண்ணிட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா தான் ஃபுல்லாக சப்போர்ட். நான் போய் யாரை கேட்க முடியும்? அண்ட் அதை மட்டும் இல்லாமல் லிப்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ரவீந்தர் சாரும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ ஸோ அதான் உங்க சொல்கிறேனே, அது ஒரு டைம். நீங்கள் அந்த டைமில் உங்கள் எஃபர்ட்டை நீங்கள் போட்டுட்டு அது போயிட்டு வெளியில் சேரும்போது உங்களுக்கு அதை வச்சு எதுவும் வரல அப்படின்னா அது காலி, அதுதான் ட்ராஷ் தான் அது. ஸோ எனக்கு அந்த நேரத்தில் நான் பண்ண எஃபர்ட்ஸ்லாம் அப்படி என்னை கை விட்டுருச்சா என்னன்னு தெரியல. இது இதுதான் மேட்ரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிட்ட கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம கூட ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம், இல்லை நம்மளை கிட்ட எப்படி வேணால் நம்ம காமிச்சிக்கலாம். ஸோ நான் தான் சொல்கிறேனே கேட்டேன், எந்த அளவுக்கு நான் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்தேனோ நான் அந்த அளவுக்கு ரொம்ப வீக் ஆகிட்டேன். Because I don't know நான் என்ன பண்ணுறதுன்ற ஒரு ஸ்டேட்லேயே நான் இல்லை இப்போ. எனக்கு right now I need an opportunity.
Confusions
நான் என்னை புதுசாக தான் வெளியே என்ன காமிச்சிக்கணும். இப்போ நான் புலி அப்படின்ற ஐடென்டிட்டி வச்சுட்டு நான் வர முடியாது. சாப்டர் அது ஒன்று, that's over. இப்போ நான் வேற ஒரு identity I need to create அப்படின்னும் போது நான் அந்த ரீல்ஸ் ஆரம்பிக்கலாமா, இது பண்ணலாமா, இல்லை அது பண்ணலாமா, நம்ம அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கலாமா திங்கிங் பண்ணிகிட்டே இருக்கும் போதே பாதி நாள் எனக்கு போயிடுது.
create போயிடுது இதுல.
அந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா that should be very value. நம்ம பண்ணுறது வந்து பார்க்குறாங்களோ வியூஸ் அப்படின்றது மேட்ரு கிடையாது. Keep up your work, size of the audience doesn't matter அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பண்ணுற ஒரு ப்ராடக்ட் வந்து செம்மையாக இருக்கணுன்றதுல நான் ரொம்ப இதுவாக இருப்பேன்.
ஓகே.
அது வந்து ஓகே இப்படி இருக்குடா, இப்படி தான் இருக்கணும், ஓகே பக்கா, எனக்கு அப்படி தான் ஒரு விஷயம் பண்ணணும். சும்மா ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்றதுக்கும் மைண்டு வராது. ஸோ அதுதான் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது. நான் don't I'm actually very blank.
எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பிளாங்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது it's success தானே.
இல்லை பிளாங்க் இல்லைலேருந்து ஆரம்பித்தாலும் அந்த ஒரு புள்ளி ரொம்ப முக்கியமான புள்ளி. அதுதான் என்ன அப்படின்றது எனக்கும் புரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் financially I'm so struggling now. என்கிட்ட பத்து பைசா கிடையாது. நான் சும்மா ஃப்ராங்காக பேசுகிறேன். இது பேசுறதால ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
ஓகே.
அது ரொம்ப இந்த மாதிரி அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது இப்போ இல்லை அப்படின்னு. ஃபினான்ஷியலாக என்கிட்ட பத்து ரூபா கிடையாது இப்போது. நான் நான் ஆனாலும் ஆடிஷன்ஸ் போய் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். சீரியல்ஸ் ஏதாவது ஆஃபர்ஸ் கிடைக்குதா, நல்ல ஒரு கேரக்டர் நமக்கு அமையுமா அப்படின்னா தேடிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், இதுவும் மாறும் இல்லையா அப்படின்னு தான் ஹோப் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம்,
எதுவும் கடந்து போகுன்ற மாதிரி இதுவும் மாறும்.
இதுவும் மாறும், பார்க்கலாம்.
கண்டிப்பாக மாறணும்.
Thank you so much. Thank you.
இப்போ வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் இப்போ வந்துட்டு தான் பிள்ளைய சினி ஃபீல்டுனா விடுறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. அதில் போனீன்னா நீ இருப்பியோ இல்லையோ வேண்டாம், இப்போவும் பயப்படுறாங்க.
அப்படியா என்ன? அப்படியா?
ஆமாம் கண்டிப்பாக. பட் ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் அப்படி இல்லை.
I am not aware of it. See, நான் நான் அதுதான் சொல்கிறேனே, நான் வந்து ப்ரொடக்டிவாக இருந்தபோது எங்கள் அம்மா தானே எனக்கு சப்போர்ட். அவ்வளோ விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா, எங்கள் அக்கா அவ்வளோ விஷயங்கள் சரிடா நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல கார்டியன் இருந்தாங்க. எல்லாரும் விட்டு போயிட்டாங்க, எல்லாருமே விட்டு போயிட்டாங்க இப்போது. ஸோ அதான் ஒரு கட்டத்தில் அவங்க சுயநலமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, பிழைக்கணும்ல அவங்களும். ஸோ இப்படியும் சொல்லலாம் இல்லையா? ஸோ அதனால் விட்டுட்டேன். ஸோ எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப சப்போர்ட்டு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் சினிமாவுக்கு தான் வரணுன்றதுனால டான்ஸு, ஹார்ஸ் ரைடிங்கு, பாட்டு, மிருதங்கம், இதுக்கு எல்லாமே கற்றுக்க வச்சாங்க. கொன்னக்கோல்லாம் நான் செல்ஃபாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்ட விஷயம்.
ஓகே.
ஃபைட்ஸு செல்வா மாஸ்டர் கிட்ட. ஸோ இப்படி வந்து எனக்கு நிறைய சினிமாக்குன்ட்டு தான் நான் ரெடி ஆனேன் வீட்டில் சொல்லி. ஸோ அதனால அம்மா அப்பா எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப சப்போர்ட் தான். அண்ட் மற்ற பேரண்ட்ஸ்லாம் சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன் டைம் இல்லை ஒரு டூ டைம்ஸ் விட்டு பாருங்கள் உங்கள் பசங்களுக்கு என்ன என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் தெரிஞ்சிடும் பையன் கரெக்டான ட்ராக்ல தான் போகிறானா என்ன ஏதுன்றது.
தெரிஞ்சிரும்.
ஸோ இந்த பேரண்ட்ஸ் அதை விட்டு பாருங்கள், சரியாக வரலையா அப்புறம் மாற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ரொம்ப கூலாவே சொல்லிட்டீங்க. ஒரு வாட்டி பசங்கள விட்டு பாருங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான், அப்புறம் மாற்றிக்கலாம், அவ்வளோதான்.
அப்ப தெரியும். ஓகே சார். இது இதுவரைக்கும் நீங்க வந்து நீங்க பட்ட ஸ்ட்ரகிள் அண்ட் எல்லாமே சொன்னீங்க. இந்த ஆக்டிங்
ஸ்ட்ரகிளே விட்டுருங்க, யார் தான் ஸ்ட்ரகிள் பண்ணல. எனக்கு எனக்கு ஈவன் you, எனக்கு என்ன ரொம்ப சிம்பிள் விஷயம்னாக்க, நிறைய இன்டர்வியூஸ் நான் பார்ப்பேன், யூடியூபாக இருக்கட்டும் எதுவாக அந்த ஸ்க்ரால் பண்ணும்போது அந்த தம்ப்நெயில்ஸாக இருக்கட்டும் எல்லாரும் அது போயிட்டு பார்க்கும்போது நான் இந்த இடத்துக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், நான் நான் இல்லாட்டி வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
ரீல்ஸு ஆ.
சி எல்லாருமே இங்கே கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்றது இங்கே சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு வேறு வழி இல்லை, அதனால சொல்கிறேன். பட் அது வந்து ஒரு பொசிஷன் ஏதோ ஒன்று உங்களுக்கு இப்போது இருக்குன்னும் போது அதை சொல்லாதீங்க, நான் இவ்வளோ என்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஏன்னா அந்த ஒரு பொசிஷன் கூட இல்லாமல் இருக்காங்க நிறைய பேர்.
இல்ல ஏன் சொல்றோம் இ ஏன் சொல்றோம் அப்படின்னா, நெறைய பேரோட இப்போ இருக்க பட்டிங் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாமே இப்போ வந்து அவங்க சொல்லணும்னு நெனச்சிட்டு இருக்கிறத நீங்க தான் ஓப்பன் அப் பண்றீங்க. நெறைய பேர் சொல்லாம இருக்காங்க.
ஆமாம்,
நீங்க தான் ஓப்பன் அப் பண்றீங்க. அவங்க சொல்லணும்னு நெனச்சிட்டு இருக்கிறதெல்லாம். இப்படி ஒவ்வொரு ஆட்கள் வந்து சொன்னா தானே அவங்க உள்ள இவ்ளோ கஷ்டங்கள் இருக்குன்றது தெரியும்.
சி எல்லா இடத்துலையுமே இப்போ பாலிடிக்ஸ் இருக்குங்க, எக்ஸப்ட் பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸ் இல்லாத ஃபீல்டே கிடையாது. ஸோ that அதான் இப்போ ஒரு ஐடி எம்ப்ளாயி நீங்கள் இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா இதே விஷயத்தை தான் அவன் சொல்லுவான். ஏன்னா என்ன அந்த இடத்துல சினிமா இருக்காது, இல்லை வேற ஒன்று இருக்கும். ஸோ அவனும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பான், அவன் படிக்க எவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கும் அவனுக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் it is related. But வந்து நமக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, சின்னதாக ஒரு இடம் இருந்தாலும், ஸோ அந்த இடம் இல்லைன்னும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுதான் நிறைய ப்ராப்ளம்ஸ் அங்கேருந்து அரைஸ் ஆகிறதுக்கும் அதுதான் காரணமாக இருக்குது.
லிட்டரலா நீங்க வந்துட்டு தண்ணி கேன்லாம் போட்டிருக்கீங்க. நான் அந்த வொர்க்லாம் கூட நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நெறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க.
அது வந்து அது ஒரு இன்டர்வியூவில் என்ன ஆச்சுன்னா, அது ஆக்சுவலி நான் ஃபன்னியாக சொன்னேன்.
<chuckles>
அவங்க என்ன கேட்டாங்க.
ஓகே.